Welcome to only Ramarajan YouTube channel. இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பா தெரிவிச்சுக்கலாம். நம்ம சேனல் பாக்குற நிறைய பேர் லைக் பண்ணாம பாக்குறீங்க. நீங்க ஒருத்தர் லைக் பண்ணதுனால யூடியூப்ல இருக்கிற ராமராஜ ரசிகர்கள் அந்த வீடியோ வந்துட்டு போக மாட்டேங்குது. மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கான வீடியோ எதை பத்தின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்துட்டு தெரியும்னு சொல்லலாம். ராமராஜன் அவர்கள் புதிய நடிக்க போற திரைப்படத்துக்கான இயக்குனர் யாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோல வந்துட்டு பார்க்க போறோம். அந்த ஒரு கேள்வி வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போலான்னு சொல்லிட்டு தான் நான் கம்யூனிட்டி டேப்ல வந்து ஓட்டிங் கேட்டிருப்பேன். அதுக்கு மொத்தமா முன்னூத்தி ஏழு பேர் ஓட் பண்ணிருக்கீங்க. அதிக பேர் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். அடுத்த இயக்குனர் ஆர் ராகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி முப்பத்தி எட்டு பேர் ஓட் பண்ணிருக்கீங்க. இல்லப்பா அடுத்த இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தான் சொல்லிட்டு தொண்ணூத்தி எட்டு பேர் ஓட் பண்ணிருக்கீங்க. இல்ல இவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்பது பேர் ஓட் பண்ணிருக்கீங்க. கே எஸ் ரவிக்குமார் சாரும் இல்ல, ஆர் ராகேஷும் வந்துட்டு இல்ல, புதிய இயக்குனர் தான் இயக்க போறான்னு சொல்லிட்டு அறுபத்தி ஒரு பேர் ஓட் பண்ணிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அதிகமா ஆர் ராகேஷா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் நிறைய இடங்கள்ல பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ராமராஜன் அவருடைய திரைப்படத்தை நான் அடுத்ததா இயக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அது வந்துட்டு புதிய திரைப்படமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்த திரைப்படமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. இல்ல அப்படின்னா கே எஸ் ரவிக்குமார் சாரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு பாதிக்கு பாதி இருக்கு. இல்ல இவங்க ரெண்டு பேருமே இல்ல அப்படின்னா புதிய இயக்குனர் தான் இந்த திரைப்படத்தை வந்து இயக்க போறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ராமராஜன் அவர்களோட போட்டோ ஷூட்லாம் வந்துட்டு வெளியாயிருக்கும். புதிய திரைப்படத்துக்கான போட்டோ ஷூட். ராமராஜன் அவர்கள் எடுத்த போட்டோ ஷூட் வந்துட்டு எவரோ ஒருத்தர் வீடியோ எடுத்திருப்பாங்க போல. அந்த ஒரு வீடியோ வந்துட்டு யூடியூப்ல கொஞ்சம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோஸை நீங்க மேல பார்த்துட்டு இருக்க வீடியோன்னு சொல்லலாம். அந்த ஒரு வீடியோல என்ன காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, அதுல வந்துட்டு ராமராஜன் போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. அதை வந்துட்டு போட்டோ எடுப்பாங்க. இந்த வயசுல நல்லா எஃபோர்ட் போட்டு இந்த திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து நல்லா தெரியும்னு சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நம்ம இன்னைக்கான வீடியோட எண்டுக்கு வந்துட்டு அந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி போன வீடியோல கமெண்ட் பண்ணவங்களோட பேர்லாம் வாசிக்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்டா டி ஆ, இரண்டாவது கமெண்டா முருகன் ஆர், மூணாவது கமெண்டா அழகு அழகு, நான்காவது கமெண்டா பெத்த பெருமாள், அஞ்சாவது கமெண்டா ராஜேஸ்வரி பாரதி, ஆறாவது கமெண்டா பொன் மகாராஜன், ஏழாவது கமெண்டா பெருமாள் முருகன், எட்டாவது கமெண்டா செல்லமுத்து, அடுத்த கமெண்டா கனகராஜ், அடுத்த கமெண்டா தங்கம் ஆனந்தராஜ், அடுத்த கமெண்டா தேவதாஸ் வேலு, அடுத்த கமெண்டா லியோ. போன வீடியோல எதிர்பார்த்ததை விட நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. இதே மாதிரி உங்களோட பேர் வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோல உங்க பேர் கண்டிப்பா வரும். இனி ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.